காவிரியில் தமிழகத்தின் உரிமையை மீட்டுத் தரக்கோரி திருச்சியில் விவசாய சங்கத்தினர் மண்ணில் புதைந்து போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை காவல்துறையினர் கைது செய்தனர். நதிகளை இணைக்க வேண்டும், காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும், கர்நாடக அணைகளிலிருந்து கூடுதலாக தண்ணீர் திறக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தினர் திருச்சியில் கடந்த 6 நாட்களாக உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். இந்த நிலையில் இன்று காவிரி ஆற்றின் நடுவே 10க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மண்ணில் புதைந்தும் கழுத்தில் மாலை அணிந்தும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கர்நாடக அரசுக்கு எதிராகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பினர். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை காவல்துறையினர் கைது செய்தனர்.
காவிரி பிரச்சனையில கர்நாடகா வஞ்சிக்கிறது, பாலாறு பிரச்சனையில ஆந்திரா வஞ்சிக்கிறது, முல்லை பெரியாறு பிரச்சனை கேரளா வஞ்சிக்கிறது. ஆனால் தமிழக அரசு இதற்காக உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் போட்டு போட்டு ஒன்றும் ஆக மாட்டேங்குது. எங்களுக்கு நியாயம் செய்ய வேண்டிய மத்திய சர்க்கார் நியாயம் செய்ய மறுக்கிறது. மத்திய சர்க்கார் எங்களுக்கு இந்தியாவில் இருக்க எல்லா நதிகளையும் தேசியமயமாக்க வேண்டும். தேசியமாக்கி நீர்வழிச்சாலை மூலமாக நதிகளை இணைத்தால்தான் தமிழகம் சாவடி பண்ண முடியும், எங்களை காப்பாற்ற முடியும்.